அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, நாடு செல்லக்கூடிய நிலையில சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரியான தாக்கங்களை உலக அளவிலும் நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் இந்திய அளவிலும் செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக வந்து இதில் நிறையா விஷயங்கள் ஆய்வு செய்யலாம். இது வந்து இரண்டு பாகங்களாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முதல்ல சனி பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித அடிப்படையில் மார்ச் மாதம் இருபத்தொன்னாம் தேதி போகிறார். சரி, அப்போ வந்து சனி குருவோட வீட்டில் இருக்கும்போது இந்த குருவோட வீட்டில் இது நீர் ராசி. அப்போ நீர் ராசிக்குள்ள மீனத்துல சனி சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டு விஷயங்க. டிமாண்ட், அதாவது தண்ணிக்கும் பஞ்சம் வர்றது, நம்ம நாட்டுக்குள்ளேயும் அதிகமான பஞ்சம் தமிழ் வர்றது, அதே மாதிரி நீரால் அழிவுகளும் ஏற்படுறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப நீரால் அழிவுகள் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு வருமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கும், குறிப்பாக வந்து திரும்பவும் இந்த கடலூர், சென்னை, இந்த ம இந்த பாண்டிச்சேரி இந்த இடங்களுக்கு திரும்பவும் மழை சம்பந்தப்பட்ட ஆபத்துகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இந்த இரண்டு வருடங்களிலுமே திரும்பவும் பாதிப்பு நம்ம சந்திச்ச மாதிரியே சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ நம்ம பெயர்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீர் பஞ்சம் அதிகமாகும். ஆனா அதே எட்டு மாசம் கழிச்சு பாருங்க, நீர் கொட்டி தள்ளும். இப்படி ரெண்டு விதமான ஒரு சமநிலை இல்லாத தன்மையை இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனி உருவாக்க பார்க்கும். அது மட்டும் இல்லாம மீன ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதுரை, அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம், அழகர் கோவில், இந்த மதுரை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. இங்க ஒரு கல்வி நிலையத்திலேயோ, ஏன்னா குருனா கல்வி நிலையமா எடுத்துக்கணும், அப்போ குருனா கோவிலா எடுத்துக்கணும். அப்போ இங்க அசம்பாவிதங்கள் நடக்கிறது இல்ல, அதனால் பலிகள் ஏற்படுறது, பாலியல் ரீதியான பிரச்சனைகள் பெருசாக வந்து பேசப்படுற மாதிரி விஷயங்கள் அடுத்த இந்த சனி பெயர்ச்சி ரெண்டரை ஆண்டுகளுக்குள்ள இந்த நான் குறிப்பாக சொல்றது மதுரை சுற்றுவட்டார பகுதி, இதுக்கப்புறம் வந்து கரூர், திருச்சி, இதுவும் மீன ராசிக்கு உட்பட்ட பகுதி. அப்போ கரூர், திருச்சி இங்கேயும் இதே மாதிரி பள்ளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லூரி ஆகட்டும், கோவில் ஏதாவது இருக்கட்டும், இப்போ திருவிழாவில் வந்து கூட்ட நெரிசல் பலிகளாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், இந்த மதுரை, கரூர், திருச்சி இந்த இடங்களை எல்லாம் வந்து கோவில், கல்வி இந்த இடங்கள்ல அசம்பாவிதங்கள் ஏற்படுறது, பாலியல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறது, அதனால் யாராவது மரணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக கொடுக்கும். அடுத்தது நாம பார்த்தீங்க அப்படின்னா நீரால் வரக்கூடிய வியாதிகள், எந்த ஒரு வைரஸ், ஒரு பிரச்சனை வருது, ஒரு நோய் வருது அப்படின்னா அதனுடைய மூலம் எங்க இருக்கு அப்படின்னா நீர்ல தான் வரும். வயிற்றுப்போக்காக வயிற்றுப்போக்காக இருக்கும், இல்லைன்னா காய்ச்சல் பிரச்சனை வந்து அது வந்து ரொம்ப ஒரு அதிகமான பாதிப்புகளை உருவாக்குற வகையில இந்த நீரால் ஒரு வைரஸ், நீரால் வரக்கூடிய ஒரு நோய் அப்படிங்கிறத நாம இது வந்து இரண்டரை ஆண்டு காலத்துக்குள்ள நாம இதை எடுத்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசத்திலிருந்து இரண்டரை ஆண்டுகள் இதை நாம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் குறிப்பா இந்த கோவில் யாத்திரை மேற்கொள்பவர்கள் அதிகமாக இந்த கோவில்ல மரணங்கள் ஏற்படுவது, திடீர்னு கட்டடம் இடிஞ்சு விழுகிறது, கோபுரங்கள் பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுகிறது, ஆலயங்கள் பால்பட்டு போகிறது, கல்வி நிலையங்கள்ல திடீர்னு பார்த்தீங்கன்னா மேற்கூரை சரிந்து விபத்து, இது எல்லாமே ஏற்படும். இது எந்த மாதிரி இடத்துல வர்றது அப்படின்னா இதே சேம் மதுரை, கரூர், திருச்சி இந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பகுதி இடத்துக்குள்ளதான் அதிகமாக வாய்ப்புகள் இங்கே கொடுக்கும். இங்கே வந்து கல்வி ரீதியாகவும் சரி, அங்கேயும் பாலியல் ரீதியான பிரச்சனை ஏதாவது ஏற்படுறது. அதே மாதிரி உங்களுக்கு கோவில் அங்கேயும் இதே மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறது, அதாவது குறிப்பாக வந்து பலிகள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களும் வாய்ப்புகள் அதிகமாகவே கொண்டு வரும். அதே மாதிரி சனி, இப்போ நீதிமன்றத்தில் யாரு முக்கியமா? நீதிபதி. அப்போ அவர் மேல் பாலியல் வழக்கு ஏதாவது முக்கியமான பிரச்சனைகளை சுட்டி காட்டுறது, அவர் வந்து பதவி இழக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுறது. அதே மாதிரி ஆஹ் குருனா சாமியார்க, ரொம்ப பிரபலமான சாமியார்கள் மேல இந்த காலம் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள இந்தியாவை உழுக்கிற மாதிரி ஏதாவது பாலியல் குற்றச்சாட்டு, அவர்கள் பத்தி ஏதாவது ஒரு ஆதாரங்கள் வந்து அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயர் கெட்டுறது. இது வந்து ஆஹ் கிறிஸ்து கிறிஸ்துவ பாதிரியார்களையும் குறிக்கும், மத குருவாக இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த மத ரீதியாக முன்னிலைப்படுத்துவார்கள். அது ஹிந்து மதமா இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். அப்ப ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியான புகார்கள், ஓ இவரா அப்படிங்கிற மாதிரி கேட்கிற மாதிரியான ஒரு சூழல்களை அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்குள்ள உருவாகிறதுக்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகமே. அதே மாதிரி இந்த கடல் பகுதிகளில் அதிகமாக ரசாயனம் கழுக்க அதாவது கழிவுகள் விழுந்து அதனால் நிறையா இறந்து போகிறது. பெரிய பார்த்தீங்கன்னா அது உலக அளவிலும் சரி, சரிங்களா இல்லையா? அதன் அதன் மூலியமாக அதிகமாக வந்து சேதங்கள், அதே மாதிரி கப்பல் விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. குறிப்பா இப்ப பனாமா கால்வாய் பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க, கரெக்டுங்களா இல்லையா? இந்த பிரச்சனை பெரிதாவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமே. அதே மாதிரி இந்த தைவான் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உலக அளவிலும் பெரிய அளவுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனி நம்ம அடுத்த ரெண்டரை வருடம் கடல் ரம் கடல் ரீதியான அந்த போர், அந்த இடம், இந்த மாதிரி பிரச்சனைகள், பலிகள், இதை பத்தி அதிகமாக பேசிகிட்டே இருப்போம், புரியுதுங்களா? அப்போ அதே மாதிரி ஆஹ் கல்வி நிலையம், கல்லூரி, மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், அதன் ஒழுக்கக்கேடுகள், நீதிபதி, இதை பத்தி பேசுவோம். அதே மாதிரி குரு அப்படிங்கிறது கோவில், அப்போ கோவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கே நடக்கக்கூடிய பலிகள், இந்த ஒரு காம்பவுண்டை பத்தி அதிகமாக அடுத்த ரெண்டரை வருடமும் நாம பேசுவோம், சரிங்களா? இதை புரிஞ்சுக்கணும். இந்த மத தலைவர்கள் வந்து பொலிட்டீஷியன்ஸ், அதாவது அரசியல்வாதிகளை எதிர்க்கக்கூடிய காலகட்டம். அவர்களே தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரம் செலுத்த ஒரு மாதிரி ஆகிறது, இல்லை அதனால் ஆட்சிக்கு வந்து நீயா நானா போட்டிகள் இந்திய அளவிலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை கவனிச்சு பார்க்கணும். இதை நான் அடுத்தடுத்த வீடியோக்களை கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். அதே மாதிரி குரு அப்படிங்கிறது தங்கம். தங்கம் விலை இனி வந்து அதிகமான விலையேற்றத்தை நிச்சயமாக சந்திக்கும். அதாவது மசாலா இந்த வியாபார தூள் இந்த வியாபாரங்களும் சரி, வெள்ளி விலையும் சரி, அதே மாதிரி தங்கம், இதெல்லாம் விலை உயர்வுகள் கட்டுப்படுத்தவே முடியாது. ஏழைகளுக்கு எட்டாக்கனியாக தங்கத்தை மாற்றக்கூடிய வேலையை இந்த குரு வீட்டுக்குரிய சனி அதிகமாக மாற்றக்கூடும் வாய்ப்புகள் அதிகமே. அதே மாதிரி இப்போ இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேரளா, கோவா, டில்லி, சூரத் இந்த இடங்கள்ல ஒரு புதுவிதமான ஒரு வைரஸ் நோய்கள் உருவாகிறது. சரிங்களா? அதை வந்து அது அசுத்தங்கள் மூலியமாக உருவாகிறதா எடுத்துக்கலாம். அதை உருவாகி அதனால் வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்குது. இது எப்போ பர்டிகுலராக எப்படி எப்போ பேசலாம் அப்படின்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் முதல் அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வரைக்கும். அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு ஜூலையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு ஒரு பிப்ரவரி வரைக்கும் இந்த காலகட்டங்கள் கேரளா, கோவா, டில்லி, சூரத் இந்த இடங்கள்ல நோய்கள் அதிகமாக தாக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது அதன் மூலியமாக தொற்று நோய்கள் வருவதற்கு, அசுத்தங்களால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக மீன ராசி அப்படிங்கிறது உலக அளவில் எடுத்துக்கிட்டும் பொழுது ஸ்ரீலங்கா, எகிப்து, சைனா இதெல்லாம் குறிக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பாலைவன பகுதிகளையும் குறிக்கும். தார் பாலைவனம் இதெல்லாமே, சஹாரா பாலைவனம். இந்த ஸ்ரீலங்கா, எகிப்து, சைனா இந்த மாதிரி இடங்களுக்கு, அதே மாதிரி பாலைவன பகுதிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாலைவன பகுதிகள், ராஜஸ்தான் பக்கத்துல இந்த பாலைவன பகுதிகள் ராஜஸ்தானை எடுத்துக்கலாம். நில அதிர்வுகள் பெரிதாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஸ்ரீலங்கா எடுத்துக்கிட்டோம்னா சுனாமியாக ஏதாவது பிரச்சனையாக ஹிட் ஆகிறது அதிகமாக, அதாவது வந்து பூகம்பம் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் மிக அதிகமாக ஸ்ரீலங்கா, எகிப்து, சைனா, அதுக்கப்புறம் இந்தியாவினுடைய பாலைவன பகுதிகள் உள்ள மாநிலங்கள்னு எடுத்துக்கணும். அப்போ ராஜஸ்தான் இதெல்லாம் இது. அப்போ இங் இதுக்கு வாய்ப்புகள் அதிகமே. அப்போ அடுத்த இரண்டரை ஆண்டுகளும் மிக மிக கவனமாகவே இருக்கணும். சரி, பூமி அதிர்வுக்கு அப்போ அடுத்ததாக வேற எங்கெங்க இந்த மீன் ராசிக்கு சம்பந்தப்படும் அப்படின்னு என்னோட கணக்கு கேட்டிங்கன்னா கோவை, நீலகிரி இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு ஒரு மிதமான நில அதிர்வு, அதே மாதிரி திண்டுக்கல் பக்கம் ஒரு நில அதிர்வு, திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றி தாராபுரம் வரைக்கும் ஒரு மிதமான நில அதிர்வை உருவா அதாவது வந்து வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக நில அதிர்வை நாம் எடுத்துக்கிறது அப்படின்னா அதாவது சென்னை பக்கம், வட சென்னை இந்த பக்கம் ஒரு நில அதிர்வை, ஆனால் இது எதுவுமே பெருசாக பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் ஒரு நில அதிர்வை உணரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் எடுத்துக்கலாம் இந்த சனியினுடைய பெயர்ச்சி. இதை பொறுத்திருந்தால் கவனிக்கணும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள். சரி, இது அரசியல் ரீதியான என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய மாற்றங்களை உருவாக்காது. உருவாக்குற மாதிரி பாவனையை தரும், ஆனால் உருவாக்காது. இங்க பார்த்தீங்க அப்படின்னா இது தமிழ்நாடு அளவில் குரு வீட்டில் சனிங்கிறது கோவிலை நம்பி வந்து ஒரு விஷயத்தை அரசியல் ரீதியாக யார் செய்தாலும் இந்த காலகட்டம் அது சனி சம்பந்தப்பட்டாச்சுன்னா அது எதுக்காலேயே திரும்பிடும். அதனால கோவிலை இப்ப யார் கை வச்சாலும் சரி, ஆள்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல எதிர்க்க கட்சியாக இருந்தாலும் சரி, கோவில் விஷயத்துல இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமாக யார் யார் அதை எடுத்துட்டு போனாலும் அது அவர்களுக்கே பெரிய பிரச்சனையாக மாறி போயிடும். அதனால கோவில் மட்டுமல்ல, கல்வி அப்படிங்கிறதையும் எடுத்துக்கணும். அப்போ இந்த இடத்துக்கு யாருக்கு வாய்ப்பு அதிகமாக இந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து தேர்தல் இந்த இதெல்லாமே சனி பெயர்ச்சியில தான் வருது. அப்போ யாருக்கு வாய்ப்பாக இருக்கும்? இதை அடுத்தடுத்த வீடியோக்குள்ள சொல்றோம். ஆனால் என்னோட கணக்குல சனி பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் வந்து ஆள்பவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமாகவே பயிற்சிகள் போயிட்டு இருக்கு. நாட்டை மேலே ஆள்பவர்களுக்கும் சாதகம்தான், கீழே ஆள்பவர்களுக்கும் சாதகம்தான். இந்த வீடியோவை இரண்டு பாகங்களாக கொடுக்கறதா சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து இதை ஒரு பாகமாக எடுத்துக்கிறேன். அடுத்த பாகத்தில் இன்னும் கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி, நம சிவாய்.